இந்த 50 குடும்பம் இன்னைக்கு நிற்கதியா நிக்குது, மண்ணவாரி தூத்துது. உருப்படுமா ஸ்டாலின் குடும்பம்? விளங்குமா ஸ்டாலின் வம்சம்?
seeman அவர்கள் ஊர்ல இல்லையா? எதுக்காக சார் போகல?
அது என்ன, நாட்டுக்காக தியாகம் செஞ்சு உயிரிழந்துட்டாங்களா?
இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல?
மதிப்புக்குரிய தம்பி vijay களத்துக்கு போனார்ல, அரசுக்கு எதிராக என்ன பேசினார்?
அரசோட அலட்சியம் தான் காரணம்னு அறிக்கை விட்டாரு.
சரி, நாங்களும் தான் அறிக்கை விட்டுருக்கோம். நான் இதாங்க சொல்றேன், களத்துக்கு போறது அப்படிங்க, களத்துக்கு போறதுங்கிறது ஓட்டு அரசியல்ல ஒரு பெரிய நாடகம்.
ஆனா களத்துக்கு போயிருக்காருல்ல, இப்போ கட்சி தொடங்கி வந்திருக்கவரே கட்சி வந்துட்டாரு.
அங்க போய் நாடகம் ஆடி அதன் மூலமா மக்கள் எங்களை நம்பி அதுக்காக எங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற தேவை எங்களுக்கு இல்லை. நாங்கள் நாடகம் ஆட மாட்டோம், நாங்கள் வந்து உண்மையை எதிர்த்து நிற்போம். இன்னைக்கு திமுக அரசாங்கம் சுத்தமாக வந்து நிர்வாகத்தை சுத்தமாக எப்படி செய்யறதுன்னு தெரியாத ஒரு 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 கோமாளித்தனமான ஒரு துக்ளக் ஆட்சி மாதிரி நடந்துகிட்டு இருக்கீங்க. அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிற சின்னத்துறை என்பவர் கடந்த 30 ஆண்டு காலமாக அவருடைய அடையாளமே கள்ளச்சாராய வியாபாரி தான். அந்த பகுதி எம்எல்ஏவுக்கு தெரியாதா? அந்த பகுதி எம்பிக்கு தெரியாதா? அந்த பகுதியினுடைய அமைச்சருக்கு தெரியாதா? அவங்க மேலெல்லாம் யார் நடவடிக்கை எடுக்கிறது? அவங்க எல்லாம் குற்றவாளி இல்லையா? அதுக்கு நாங்கள் வரி கொடுக்குற பணத்துலேருந்து எதுக்கு எடுத்து கொடுக்குற சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு? கள்ளச்சாராய ஆட்சி கள்ளக்குறிச்சியே சாட்சின்னு மக்கள் இன்னைக்கு காரி துப்புறாங்க.
வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் இயக்குனரும் நாம் தமிழர் கட்சியை சேர்ந்தவருமான கலஞ்சியம் அவர்கள். சார்கிட்ட கேட்க நிறைய கேள்விகளும் சந்தேகங்களும் இருக்கு, பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம் தங்கச்சி.
கள்ளக்குறிச்சி karunapuram விஷச்சாராய விவகாரம்ங்கிறது மிகப்பெரிய அளவுல அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருக்கு, மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்திருக்குன்னே சொல்லலாம். தமிழக அளவுல எல்லா எதிர்கட்சிகளை சார்ந்தவங்களும் போயிட்டாங்க, போய் பார்த்துட்டாங்க. ஆளும் கட்சியிலேருந்தும் அமைச்சர்கள் எல்லாம் போயிட்டாங்க. seeman அவர்கள் ஊர்ல இல்லையா? எதுக்காக சார் போகல?
இல்லை, ஏன் போகணும்? அது என்ன, நாட்டுக்காக தியாகம் செஞ்சு உயிரிழந்துட்டாங்களா? இல்லை தமிழகத்தினுடைய நலனுக்காக ஏதேனும் ஒரு போராட்டத்தில் பங்கெடுத்து அவங்க இறந்துட்டாங்களா? இல்லை வந்து பட்டாசு தொழிற்சாலையில் வந்து வேலை செய்து கொண்டிருந்த அப்பாவி தொழிலாளர்கள் பட்டாசு வெடித்து அவங்க வந்து மரணம் சந்திச்சிட்டாங்களா? இல்லை வந்து பிழைப்பு நடத்துறதுக்காக கடலில் வந்து மீன் பிடிக்க சென்ற மீனவர்களை இலங்கை இராணுவம் சுட்டு கொன்னுச்சே, அதுபோல் வந்து கொல்லப்பட்டிருக்காங்களா அவங்க? இல்லை ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலத்தில் வந்து கரும்பு, அதாவது வாழையை வந்து இழந்துட்டு புயல் அடித்து எல்லாத்தையும் சாய்ச்சு விளைவிச்ச நெல்லை வந்து அரசாங்கத்திட்ட விற்கணும்னு கொண்டு வந்த நெல்லை மழையில் போட்டு முளைச்சி கதறின விவசாயிகள் கதறினாங்களா? அது போல் யாராவது கதறிட்டு இருக்காங்களா? எதற்காக ஒரு கட்சியினுடைய தலைவர் எதற்காக அங்கே போய் நிற்கணும் சொல்லுங்கள்? அரசினுடைய கவனக்குறைவு.
அதான் கேட்கிறேன், குடிச்சவங்க மேல தப்பு நீங்க சொல்ல முடியாது. அரசோட கவனக்குறைவால தான் நடந்திருக்கு. விற்கிறதுனால தானே குடிக்கிறாங்க.
இல்லை, நீங்கள் சாராய கடைகளை திறக்கிற போது என்ன காரணம் சொன்னீங்க? சாராய கடைகள், அதாவது டாஸ்மார்க் கடைகளை திறக்காவிட்டால், அவற்றை மூடிவிட்டால் கள்ளச்சாராயம் நாட்டில் பெருக்கெடுத்து விடும் அப்படின்னு வந்து சொன்னீங்க. இதுவே வந்து நிர்வாகம் செய்வதற்கு தகுதியற்ற ஒரு ஸ்டாண்டு, இந்த ஸ்டாண்டே. சரிங்களா? சரி, kallasarayam இப்போ வந்து நீங்கள் அறிமுகமாக எடுத்து சொல்லும்போது கூட சொல்கிறீங்க, நீங்கள் கள்ளக்குறிச்சியில் விஷச்சாராயம் அப்படிங்கிறீங்க. அது விஷச்சாராயமா இல்லை கள்ளச்சாராயமா அப்படிங்கிறதுலையே பேசுகிறதுலேயே ஒரு தயக்கம் வந்து ஊடகங்களுக்கு இருக்குது. கள்ளச்சாராயம்னு சொன்னால் எங்கே நம்மளை வந்து கைது செஞ்சிருவாங்களோ, நம்ம மேலே நடவடிக்கை எடுத்துருவாங்களோங்கிற அச்சம் வந்து இன்றைக்கி உருவாகுது. புரியுதுங்களா சொல்கிறது? கள்ளச்சாராயம் எப்படி காய்ச்சப்படுது, எவ்வளவு? இப்போ வந்து சாதாரணமாக வந்து கல்வராயன் மலை அடிவாரத்தில் நேற்று 1000 லிட்டர் கள்ளச்சாராயத்தை காவல்துறை பறிமுதல் செஞ்சிருக்கு. மிக பிரமாதமாக எந்த லீக்கும் இல்லாத பாக்கெட் போட்டு டோர் டெலிவரி செய்கிறாங்க. நீங்கள் ஃபோனில் ஆர்டர் கொடுத்தா டோர் டெலிவரி செய்கிறாங்களாம் சேலத்துல எல்லாம் கள்ளச்சாராயம். அப்போது இது வந்து ஒரு பெரிய தொழிற்சாலை போல இயங்கலையா? அந்த வழக்கில் சம்பந்தப்பட்டிருக்கிற சின்னத்துறை என்பவர் கடந்த 30 ஆண்டு காலமாக அவருடைய அடையாளமே கள்ளச்சாராய வியாபாரி தான். சாராய வியாபாரின்னு தான் 30 வருஷமாக அவருடைய அடையாளம். கிட்டத்தட்ட 70க்கும் மேற்பட்ட வழக்குகள் அவர் மேலே பதிவு செய்யப்பட்டிருக்கு. இது இந்த அரசுக்கு தெரியாதா? அரசுன்னா ஸ்டாலின் அவர்கள் கோபாலபுரத்தில் இருக்காருன்னு நினைக்காதீங்க. கோபாலபுரத்தில் இருக்கிற ஸ்டாலின் அவர்கள்ட்ட இருந்து தொடங்கி கடைசி தமிழன் கன்னியாகுமரியில் இருக்கிற வரைக்கும் சேர்ந்து தான் மொத்தமாக இந்த அரசு. இந்த அரசு நிர்வாகத்துக்கு பல்வேறு படிநிலைகள் இருக்குது. இப்போ நான் கேட்குறேன், நீங்கள் மாவட்ட கலெக்டரை நீங்கள் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்க அல்லது இடமாற்றம் செஞ்சிருக்கீங்க, மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரை இடமாற்றம் செஞ்சிருக்கீங்க. இப்போ நமக்கு என்ன கேள்வின்னா, ஒரு கிராமம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த கிராமத்தை நிர்வகிக்கிறது யார்? கிராம நிர்வாக அலுவலர். அந்த கிராம நிர்வாக அலுவலருக்கு உதவி செய்கிற ஒரு பேர் வந்து சிப்பந்தி. ஒரு சிப்பந்திக்கு தெரியாமல் ஒரு கிராமத்தில் எதுவுமே நடக்க முடியாது. ஒரு கிராம அலுவலருக்கு தெரியாமல் அந்த கிராமத்தில் ஒரு சின்ன அசைவு கூட நடக்க முடியாது. அதுக்கப்புறம் ஆர்ஐ, அதுக்கப்புறம் தாசில்தார், அதுக்கப்புறம் தான் கலெக்டர். இந்த சிப்பந்தியை பணி நீக்கம் செஞ்சீங்களா? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அந்த அந்த மரணத்துக்கு காரணமாக இருக்கக்கூடிய கிராமப்புறங்களில் இருக்கிற விஓக்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சா? சரி, இது ஒரு அதாவது பியூரோக்ராட்ஸ், நிர்வாகவியல் படிநிலை. அரசியல் படிநிலை என்ன? உங்களுடைய கிளை செயலாளர்கள் மேல என்ன உங்களுக்கு தெரியாதா? உங்களுக்கு சாராயம் காய்ச்சறது உங்களுடைய ஒன்றிய செயலாளர்களுக்கு தெரியாதா? உங்கள் பகுதி செயலாளருக்கு தெரியாதா? உங்கள் பகுதியில் அந்த பகுதி எம்எல்ஏவுக்கு தெரியாதா? அந்த பகுதி எம்பிக்கு தெரியாதா? அந்த பகுதியினுடைய அமைச்சருக்கு தெரியாதா? அவங்க மேலெல்லாம் யார் நடவடிக்கை எடுக்கிறது? அவங்க எல்லாம் குற்றவாளி இல்லையா அதுக்கு? அப்போ இதை விடுங்க. காவல்துறை யார் கையில் இருக்கு?
முதலமைச்சர் கையில் இருக்கு. முதலமைச்சர் இந்நிலம் தார்மீக பொறுப்பேற்று முதலமைச்சர் தன் பதவியை ராஜினாமா செஞ்சிருக்கணுமா இல்லையா? அதற்கான யோக்கியதை ஏன் உங்களுக்கு இல்லை? தார்மீக பொறுப்பேற்கிற யோக்கியதை ஏன் இல்லை? எதுக்கு இங்கேருந்து மதிப்புக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை எதுக்கு அனுப்பிச்சு நீங்கள் 10 லட்ச ரூபா பணம் எதுக்கு அறிவிக்கிறீங்க? இந்த நாட்டுக்காக செத்து போன யாருக்காவது 10 லட்சம் கொடுத்துருக்கீங்களா நீங்கள்? கிட்டத்தட்ட 13க்கு மேற்பட்டவர்கள் இந்த ஸ்டெர்லைட் போராட்டத்தில் இறந்து போனாங்களே, அவங்களுக்கு யாருக்காவது காசு கொடுத்துருக்கீங்களா? இதை விடுங்க, இப்போ நான் திரைத்துறையில் இருக்கிறேன். சினிமா தன்னுடைய திறமையால் தேசிய விருது வாங்கிட்டு வர்ற யாரையாவது கூப்பிட்டு கௌரவிச்சு நீங்கள் வந்து ஒரு 10 லட்ச ரூபா பணம் யாருக்காவது நீங்கள் கொடுத்துருக்கீங்களா? சாகித்ய அகாதமி விருது வாங்குற எந்த எழுத்தாளரையாவது நீங்கள் கௌரவிச்சிருக்கீங்களா? இவர்களை கௌரவிக்க வேண்டிய தேவை என்ன இருக்கு? அப்போ ஒட்டுமொத்தமாக நிர்வாக சீர்கேடு என்பது இன்னைக்கு திமுக அரசாங்கம் சுத்தமாக வந்து நிர்வாகத்தை சுத்தமாக எப்படி செய்யறதுன்னு தெரியாத ஒரு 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 கோமாளித்தனமான ஒரு துக்ளக் ஆட்சி மாதிரி நடந்துகிட்டு இருக்கீங்க. புரியுதா உங்களுக்கு? அப்ப நடவடிக்கை எடுக்கணும்னா கண் துடைப்புக்கான நடவடிக்கை எத்தனை தடவை எடுப்பீங்க? சென்ற ஆண்டு இதே மரக்காணத்தில் 19 பேர் செத்து போனாங்க. அப்ப நீங்க என்ன சொன்னீங்க? இனி ஒரு சாவை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம்னு சொன்னீங்கல்ல. இப்ப 50 பேர் செத்து போயிட்டான், என்ன செய்வீங்க? அப்ப நீங்க முறையா கண்காணிக்கல, முறையா வந்து அதை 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 செய்யலைன்னு தானே அர்த்தம். ஒரு கேள்வி தங்கச்சி, டாஸ்மார்க் இல்லாத ஊர் இருக்கா? இல்லை, எல்லா ஊர்லேயும் டாஸ்மார்க் இருக்கு. ஊருக்கு 3 இடத்துல டாஸ்மார்க் இருக்கு. அப்புறம் எப்படி கள்ளச்சாராயம் வந்துச்சு? கள்ளச்சாராயத்தை அனுமதிச்சது யாரு? போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து 200 யார்டில் கள்ளச்சாராயம் விற்கப்படுது அப்படின்னு சொன்னா அந்த காவல்துறை அதிகாரிகளுக்கு தெரியாதா? கூண்டோட அந்த அந்த மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அத்தனை காவல்துறை அதிகாரிகளையும் வேலையிலிருந்து தூக்கணுமா இல்லையா? அப்பதானே ஒரு அச்சம் ஏற்படும். அது என்ன கண் துடைப்பு? மாவட்ட கண்காணிப்பாளரை வந்து இடமாற்றிட்டீங்கன்னா, அவரை வந்து பணியிடை நீக்கம் செஞ்சிட்டீங்கன்னா கள்ளச்சாராயம் வந்து ஒளிஞ்சு போயிருமா? சொல்லுங்க. 30 வருஷமா கள்ளச்சாராயம் வித்துக்கிட்டு இருந்திருக்கான். சரி, இப்போ நீங்கள் வீரப்பன் அவர்களை நீங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா, வீரப்பன் சந்தன மரம் கடத்தினாரு அப்படின்னுவாங்க. சரி, காட்டில் சந்தன மரத்தை வீரப்பன் ஆள் வச்சு வெட்டினார், ரைட்டு. வெட்டின மரத்தை செதுக்கி யார்கிட்ட வித்தாரு? யார் அந்த மரத்தை எடுத்துக்கிட்டு போனது? யார் அந்த பெரும் அந்த கொள்ளைக்காரன் யார்? யார் அந்த பெரும் முதலாளி யார்? அவனை எவனையாவது கைது செஞ்சிருக்கீங்களா இது வரைக்கும்? அவன் மேலே எவன் மேலேயாவது நடவடிக்கை எடுத்தீங்களா? நீங்கள் வீரப்பனை சுட்டுக் கொள்றீங்க. அதே மாதிரி தான் இந்த கள்ளச்சாராயம் மேட்ரும். கள்ளச்சாராயத்தை காய்ச்சி பாக்கெட்டு போட்டு கொண்டு வந்து வாங்குறத வாங்கி வித்தவன் தான் இந்த கண்ணுக்குட்டி என்கிற கோவிந்தராஜன்.
நான் என்ன கேட்கிறேன், இந்த இலக்கியத்துறை பத்தி பேசுங்க. ஓகே, அது கூட எலிஃபண்ட் விஸ்பரஸ் மாதிரியான ஆஸ்கார் விருது வாங்கின படங்களை கொடுத்துருக்காங்க. இலக்கியத்துறைக்கு தனியா ஒவ்வொரு வருடமும் விருது கொடுக்குறாங்க, அது தனி கதை, நம்ம அப்புறம் பேசுவோம். ஆனா இன்னொரு விஷயம் இப்ப என்ன கேட்கிறேன்னா, கள்ளக்குறிச்சி விவகாரத்துல அவங்க வந்து ஒரு தியாகி கிடையாது, ராணுவத்துல வந்து உயிரிழந்தவங்க கிடையாது, எல்லாமே சொல்லுவீங்க. நீங்க இவ்வளவு அடுக்குன குற்றச்சாட்டுகள் எல்லாமே அரசு மீதானது. அங்க இருக்கக்கூடிய அடிமட்ட அதிகாரிகள் மேல இருக்கு, காவல்துறை மேல இருக்கு, கட்சிக்காரங்களுக்கு தெரியாதா, எம்எல்ஏக்கு தெரியாதா, அங்க இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்க வேண்டிய பொறுப்பு உங்களுக்கு இருக்குல்ல. அது இப்ப அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கீங்க.
உறுதியா
அப்ப களத்துக்கு போய் இதெல்லாம் அனுமதிச்சது யாரு? நீங்க தானே அனுமதிச்சீங்க. நீங்க கவலை அந்த பெண்கள் வந்து குமுறாங்க, அழுகுறாங்க, சொல்றாங்க, நாங்க எவ்வளவு முறை கம்ப்ளைண்ட் பண்ணணும், காவல்துறை வந்து லஞ்சம் வாங்கிக்கிட்டு இந்த கடைகளை வந்து வச்சிருக்கிறாங்க, அதனாலதானே எங்க வீட்டு ஆண்கள் போய் குடிக்கிறாங்கன்னு கேக்குறாங்க. அப்போ இதை தடுத்து நிறுத்ததுக்காக நீங்க களத்துக்கு போகணும்ல.
இல்லை, களத்துக்கு போகிறதுங்கிறது இப்போ ஒரு நாடகமாக இருக்கம்மா. இது ஒரு ஒரு இப்போ களத்துக்கு போகிறாங்கல்ல, இதே மரக்காணத்துக்கு எல்லாரும் இப்படி தான் போனாங்க, புரியுதுங்களா? இது வந்து அன்னைக்கு மட்டும் நடத்துகிற நாடகமாக இருக்குது. மரக்காணத்தில் களத்துக்கு போனவங்க யாரும் அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க? இப்போ அங்கே களத்துக்கு போனாங்கல்ல, மதிப்புக்குரிய தம்பி vijay களத்துக்கு போனார்ல, அரசுக்கு எதிராக என்ன பேசினார்? அரசுக்கு எதிராக ஏதாவது ஒரு போராட்டத்தை முன்னெடுக்க போறாரா?
அரசோட அலட்சியம் தான் காரணம்னு அறிக்கை விட்டாரு.
சரி, இப்போ நம்ம கேட்குறோம், நாங்களும் தான் அறிக்கை விட்டுருக்கோம். நான் இதாங்க சொல்றேன், களத்துக்கு போறது அப்படிங்க, களத்துக்கு போறதுங்கிறது ஓட்டு அரசியல்ல ஒரு பெரிய நாடகம்.
ஆனா களத்துக்கு போயிருக்காருல்ல, இப்போ கட்சி தொடங்கி வந்திருக்கவரே கட்சி வந்துட்டாரு.
அந்த நாடகத்தை திரும்ப திரும்ப நடத்த வேணாங்கிறது தான் எங்களுடைய நிலைப்பாடு. ஒன்று, நீங்கள் வந்து காங்கிரஸ் கட்சியும் களத்துக்கு போகுது, திமுக கூட்டணியில் இருக்கு, அது கண்டித்து திமுக அரசுக்கு எதிராக போராடுமா? அண்ணாமலை அவர்களும் களத்துக்கு போகிறாங்க, எடப்பாடி அவர்களும் களத்துக்கு போகிறாங்க, பிரேமலதா அவர்களும் களத்துக்கு போகிறாங்க, vijay அவர்களும் களத்துக்கு போகிறாங்க. களத்தில் போய் என்ன இப்போ திமுகவுக்கு எதிராக என்ன செஞ்சிட்டீங்க நீங்கள்?
திமுக கூட்டணி கட்சியில இருக்கிற விசிக்கு போராட்டம் பண்ண போறாங்க சார் சென்னையில மதுவிலக்குக்கு.
அதை அது போல் நாங்களும் போராடுவோம். அங்கே போய் இந்த குடிச்சிட்டு இறந்திருக்கக்கூடிய மக்களை போய் பார்த்து அவங்களுக்கு என்னென்ன ஆறுதல் சொல்லுவீங்க? நீங்கள் வந்து டாஸ்மார்க்கில் விற்கிற சரக்கை வாங்கி குடிக்காம நீங்கள் வந்து கள்ளச்சாராயத்தை குடித்தது தப்பு, இனிமேல் நீங்கள் அப்படிலாம் குடிக்காதீங்க அப்படின்னு ஆறுதல் சொல்லணுமா? இல்லை கேட்குற என்ன சொல்லணும்?
நான் என்ன கேட்கிறேன், இப்போ வரைக்கும் கள அரசியல்ல நேரடியா ஈடுபடாத விஜயே முதல் தான் வந்து கருணாபுரத்துக்கு போறாரு. துயரத்துல இருக்கிறப்போ அவங்க கூட நிக்கணும்னு நினைக்கிறாரு vijay. இத்தனை அவர் ஆண்டு காலமா இருந்து மக்களுக்காக குரல் கொடுக்கக்கூடிய seeman ஏன் போலங்கிறது கேள்வி இருக்குல்ல.
அதை தான்மா இந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்கிறேன். இந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லுங்க. என்ன போய் ஆறுதல் சொல்றது? அவங்க kallasarayam குடிக்க ஒன்று, kallasarayam விற்கிறதும் தப்பு, சாராயத்தை வாங்கி குடித்ததும் தப்பு. புரியுதா உங்களுக்கு? இதில் நிறைய இப்போ நீங்கள் உள்ளுக்குள்ளே நீங்கள் போனீங்கன்னு வச்சுங்களேன், இந்த 50 பேர் சாவுக்கான கொலையாளி யார் தெரியுமா? அந்த மாவட்ட கலெக்டர். மாவட்ட கலெக்டர் 2 பேர் 18ஆம் தேதி அன்னைக்கு 2 பேர் இரவு 2 பேர் சாராயம் குடிச்சிட்டு உடல்நிலை சரியில்லாமல் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு அவங்க 2 பேர் 19ஆம் தேதி இறந்து போகிறாங்க. அப்போ இறக்குற போது மாவட்ட கலெக்டர் என்ன செய்கிறாரு? என்னது சரவண்குமாரா, சரவண்குமார் சட்டாவாக்க ஏதோ பேர், அவர் பேர். அவர் வந்து என்ன சொல்கிறாரு, இது வந்து கள்ளச்சாராயத்தால் இவங்களுக்கு மரணம் ஏற்படலை, உடல்நிலை சரியில்லாதனால அவங்களுக்கு வந்து மரணம் ஏற்பட்டிருக்கு அப்படின்னு அறிவிப்பு செய்கிறார்.
அதை வந்து மக்கள் வந்து அதை பார்க்குறாங்க. பார்த்துட்டு இந்த சாவுக்கு போகிறாங்கல்ல மக்கள், அந்த மக்கள் தான் பக்கத்தில் கள்ளச்சாராயம் விற்கிறாங்க. சாவு வீடுனாவே சாராயம் குடிச்சிட்டு டான்ஸ் ஆடுறது, சாராயம் குடிச்சிட்டு அங்கே இருக்கிறதுங்கிறது ஒரு இயல்பான ஒரு விஷயமா இருக்குது. அப்போ அந்த அங்கே விற்கப்படுற சாராயத்தை வாங்கி குடித்தவங்க தான் இந்த 100, 150, 200 பேர் அந்த சாவுக்கு போனவங்க. புரியுதுங்களா? அப்போ இந்த கலெக்டர் அதை சரியாக ஆய்வு பண்ணி, ஏன்னா அரசுக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதான், மாவட்ட நிர்வாகத்துக்கு கெட்ட பேர் வந்துடக்கூடாதான். அதனால அந்த கலெக்டர் என்ன செய்கிறாரு, இல்லை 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 அதெல்லாம் அது கள்ளச்சாராயம் விஷச்சாராயம்லாம் யாரும் குடிக்கல, அதனால இந்த சாவு நடக்கலை. இந்த இவன் விஷச்சாராயம் குடிச்சிட்டு செத்தானா இல்லை வந்து இயல்பாக வயசாகி செத்தானாங்கிறது மருத்துவர்களுக்கு தெரியாதா கேட்குறேன். அப்போ ஒரு கலெக்டர் வந்து தன்னுடைய ஆய்வை முறையாக செஞ்சு மக்களுக்கு முறையாக அறிவிச்சிருந்தா அந்த மக்கள் திரும்ப போய் அந்த சாராயத்தை வாங்கி குடிப்பாங்களா?
ஆனா அந்த கலெக்டர் பணியிட மாற்றம் உடனே பண்ணது அரசாங்கம் தானே.
பணியிட மாற்றம் பண்றது தண்டனையா? வேலையை வீட்டில் தூக்கணும், அவனை அரெஸ்டில் பண்ணணும். அவனை அரெஸ்ட் பண்ணால் தானே அடுத்து வர்றவனுக்கு வந்து அச்சம் வரும். பணியிட நீக்கங்கிறது ஒரு சாதாரண செயல்பாடு, மிகச் சாதாரண செயல்பாடம்மா. நீங்கள் ரெண்டு விஷயம் இருக்குது இதில், அடுக்கடுக்காக கேள்விகள் இருக்குது, அடுக்கடுக்காக நீங்கள் நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கு. எத்தனால் மெத்தனால்னு ரெண்டு இருக்குது. இது சாதாரணமாக சயின்ஸ் படித்தவங்க எல்லாருக்குமே தெரியும். எத்தனால் அப்படிங்கிறது வந்து பழசாறுலேருந்து எடுக்கப்படுறது. பழங்களை வந்து கொண்டு வந்து திராட்சை பழம், அந்த பழம், இந்த பழம் பழங்களை கொண்டு வந்து அதை தண்ணியில் கலக்கி பானையில் வந்து ஒரு 30 நாள் 40 நாள் பூமிக்கு அடியில் ஊற வச்சு அதிலிருந்து வடிகட்டி எடுக்கிறது தான் சாராயம். இது வந்து எத்தனால் முறை. இன்னொன்று வந்து மெத்தனால் அப்படிங்கிறது சாதாரணமாக பொதுமக்களுக்கு கிடைக்காத ஒரு விஷம். அது வந்து தொழிற்சாலைகளுடைய பயன்பாட்டுக்காக உருவாக்கப்படுற மெத்தனால் ஆல்கஹால். இந்த மெத்தனால் ஆல்கஹால் இவ்வளவு குவான்டிட்டியில் இவங்களுக்கு எப்படி வந்துச்சு? இதை கண்டுபிடிக்கணுமா இல்லையா? இந்த பொறுப்பு யாரோட பொறுப்பு? எந்த தொழிற்சாலைக்கு கொடுக்கப்பட்ட மெத்தனால் இவ்வளவு குவான்டிட்டியில் இப்படி வந்து இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சறவங்களுக்கு வந்துச்சுங்கிறத இந்த அரசு கண்டுபிடிக்கணுமா இல்லையா? அதற்கான குழு அமைச்சு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணுமா இல்லையா? இதை எங்கே செஞ்சிருக்கணும்? மரக்காணத்தில் 19 பேர் செத்த போதே நீங்கள் எடுத்திருக்கணுமா இல்லையா? ஏன் எடுக்கலை? கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. அந்த கேள்வி கேட்கிற இடத்துல நாங்கள் இருக்கிறோம். இதுக்கு போய் நாடகம் ஆடணுங்கிற தேவை கிடையாது. அங்கே போய் நாடகம் ஆடி அதன் மூலமாக மக்கள் எங்களை நம்பி அதுக்காக எங்களுக்கு வாக்களிக்கணும் அப்படிங்கிற தேவை எங்களுக்கு இல்லை. நாங்கள் நாடகம் ஆட மாட்டோம். நாங்கள் வந்து உண்மையை எதிர்த்து நிற்போம். யார் கொடுத்தது உனக்கு மெத்தனால் வந்து ஒரு 20 ml இருந்தோமா 40-45 ml நீங்கள் சாதாரணமாக மெத்தனாலை குடிச்சிங்கன்னா நீங்கள் அவ்வளோதான் காலி. ஒருவேளை உங்களை உயரிய மருத்துவம் கொடுத்து உங்களை காப்பாற்றினாலும் நிரந்தரமாக உங்கள் கண்ணு குருடாயிரும். ஒரு ஒரு அங்கமாக நீங்கள் இழந்து மரணம் தான் அதுக்கு இறுதி. மெத்தனாலோட தன்மை இது.
நான் சயின்ஸ் படித்தவங்கிறதுனால சொல்கிறேன், மெத்தனாலோட தன்மை இதுதான் அப்படின்னு சொன்னால் இந்த மெத்தனாலை யார் கொடுத்தது உங்களுக்கு? உறுதியாக மருத்துவர்கள் இன்னைக்கு அறிவிச்சிருக்காங்க, மெத்தனால் கலந்த சாராயம் தான் இவர்களை கொன்றிருக்கு அப்படின்னு சொல்லி. இவர்களை காப்பாற்றுறதுக்கு வழியே இல்லை. அப்படியே காப்பாற்றினாலும் அவர்கள் கடைசி வரைக்கும் நோயாளிகளாகவே இருந்து ஒரு ஒருத்தராக செத்து போவாங்க. அப்போ இந்த வேலையை செஞ்சவனை, இந்த பொருள் எங்கேருந்து வந்துச்சு, இதை செஞ்சவன் யாரு? இப்படி பெரிய அளவில் 1000 லிட்டர் சாராயங்கிறது உங்களுக்கு சாதாரண விஷயமா? 1000 லிட்டர் சாராயத்தை நீங்கள் கையகப்படுத்திருக்கீங்க. கிட்டத்தட்ட கல்ராயன் மலை அடிவாரத்தில் 120 கிராமங்கள் இருக்கு. எனக்கு நான் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன், 115லேருந்து 120 கிராமங்கள் இருக்குது. அந்த 120 கிராமங்களுக்கும் சாராயம் இப்போ சப்ளை ஆகுது. இது ஒரு நாள் ரெண்டு நாளாக நடக்கலை, பல ஆண்டுகளாக நடக்குது. சாராயம் விற்று அதிலிருந்து பெரிய ஆளாகி இன்னைக்கு எம்எல்ஏவாக இருக்கிறவர் தான் மதிப்புக்குரிய உதயசூரியன். அவரை கைது செஞ்சீங்களா? அவர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா? உங்கள் ஒன்றிய செயலர் மேலே நடவடிக்கை எடுத்தீங்களா? ஏன் நடவடிக்கை எடுக்கலைங்கிறேன். அப்போது இது வந்து முறையற்ற முறையில் சும்மா போய் நாடகம் ஆடுறாரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அவர் கூட போய் சால்ரா போடுறது மாதிரி மற்றவர் எடப்பாடியிலிருந்து அவ்வளோ பேரும் எடப்பாடி அவர்கள் எடுத்த ஒரு எதிர்க்கட்சி தலைவர் எடுத்த காத்திரமான முடிவு என்ன, அதை சொல்லுங்க பாப்போம்.
எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி, பாஜக தலைவர் அண்ணாமலையா இருக்கட்டும், தேமுதிக பிரேமலதா விஜயகாந்தா இருக்கட்டும், விசிகன் எல்லா கட்சிகளுமே நாம் தமிழர் தவிர போராட்டம் அறிவிச்சிட்டாங்க. என்னைக்கு தேதிங்கிறதையும் சொல்லிட்டாங்க. மக்களுக்காக கிளம்புறங்கிறேன் இருக்காங்க.
அறிவிக்கட்டும், நாங்களும் அறிவிச்சு நாங்களும் வந்து போராடுவோம், நாடகம் ஆட மாட்டோம். இதுதான் நான் சொல்றது. இது என்னன்னா, ஏன்னா இப்ப நாங்க அங்க போய் நிக்கிறதுக்கு நின்று ஊக்கப்படுத்த நாங்க விரும்பல. புரியுதுங்களா உங்களுக்கு?
இளைஞர்கள் பட்டாளமே seeman அவர்களை வந்து நம்பி இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய தலைமுறை எப்படி இருக்காங்கன்னா, வரக்கூடிய தலைமுறையாவது சரியான முறையில வழி நடத்தணும்னா அதுக்கு seeman களத்துக்கு வந்து இந்த மாதிரி செய்யக்கூடாது, இது மாதிரியான விஷயம் இளைஞர்களே உயிர் இழந்திருக்காங்க இந்த விஷச்சாராயத்தை குடிச்சு.
அம்மா, சீமானோடு பயணிக்கிற தம்பிகள் குடிக்க மாட்டார்கள்.
அந்த தம்பிகள் மற்ற தம்பிகளுக்கு சொல்லணும்ல, எடுத்து சொல்ல வேண்டிய இடத்துல நீங்க இருக்கீங்கல்ல.
அதுதான்மா, சீமானோடு பயணிக்கிற தம்பிகள் குடிக்க மாட்டாங்க. குற்றவாளிகளை அங்கீகரிக்கிற அரசா இந்த அரசு இருக்கு. குற்றவாளிகளை தொடர்ச்சியா நீங்க அங்கீகரிச்சதுனால தான் இந்த மரணங்கள் நடந்திருக்கு. இந்த மரணத்துக்கான முறையான நடவடிக்கைகள் இதுவரைக்கும் எடுக்கப்படலை. கண் துடைப்புகள் தான் எடுக்கப்பட்டிருக்கு. இந்த ஒரு நாள் நாடகம் இருக்குல்ல, 5 நாள் கழிச்சு போவோம். முறையா என்ன நடவடிக்கை எடுக்கணுமோ அதற்கான போராட்டங்களை முன்னெடுப்போம். ஏன் பரந்தூர் விமான நிலையத்துக்கு ஏன் vijay வரல? நான் கேட்குறேன். இங்கே நடக்கிற மக்கள் உயிர் பிரச்சனையாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதற்கும் வந்து வராமல் இந்த நாடகத்துக்கு ஏன் போறீங்க? மீடியா அட்ராக்ஷன் முழுசும் அது மேலே இருக்குன்னா அந்த மீடியா அட்ராக்ஷனுக்கு எடப்பாடி பழனிசாமி ஓடி வராரா? மீடியா அட்ராக்ஷனுக்காக மதிப்புக்குரிய பிரேமலதா அவர்கள் வந்து நிற்கிறாங்களா? அண்ணாமலை அவர் முதல் ஆளாக ஓடி போய் அவர் நிற்கிறாரா? நான் கேட்குறேன். நாங்கள் போராட்டம் அறிவிப்போம். இவர்களைப் போல அடையாள போராட்டத்தை நாங்கள் செய்ய மாட்டோம். காத்திரமான போராட்டத்தை நாங்கள் முன்னெடுப்போம். நீங்கள் வந்து ஒவ்வொரு சிக்கலுக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்சது 5, அதிகபட்சமாக 10 போராட்டம், 15 போராட்டம் நாங்கள் முன்னெடுப்போம். தமிழ்நாடு முழுதும் முன்னெடுப்போம் ஒவ்வொரு பிரச்சனைக்கும். அதுபோல் இந்த பிரச்சனைக்கு உயிர் கொடுத்து நாங்கள் நிற்போம். ஒன்று, நீ வந்து சாராய கடையை மூடு, நீங்கள் இப்போ இவங்க 2021 தேர்தல் அறிக்கையில் நாங்கள் வந்தோம்னா சாராய கடையை படிப்படியாக குறைப்போம்னு அவங்க அறிக்கையில் சொல்லியிருக்காங்க. ஆனால் படிப்படியாக அதிகரிச்சிருக்காங்க. இப்போ நான் சாதாரணமாக இப்போ நான் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளராக நிற்கிறேன். ஒரு இடத்துல கூடியிருக்கக்கூடிய ஒரு 100 பெண்கள் மத்தியில் போய் வாக்கு கேட்கும்போது அங்கே ஒரு பெண்ணு சொல்கிறாங்க, ஐயா வீரன்னு ஒரு சரக்கு வெளியிட்டிருக்காங்க, அந்த சரக்கை வாங்கி குடிச்சிட்டு என் புருஷன் அவன் வீரத்தை என் பொள்ளைகள் மேலேயும் என் மேலேயும் ஒவ்வொரு நாளும் காட்டுறான். இந்த மாதிரி குறைஞ்ச விலையில சரக்கை வெளியிட்டவன் குடும்பம் மண்ணோட மண்ணா போகுமா, ஸ்டாலின் குடும்பம் இதோட அழிஞ்சு போகுமா, வம்சமத்து போகுமா அப்படின்னு அந்த அம்மா வந்து மண்ணை வாரி தூத்துது. நான் ஓடி போய் கையை பிடிச்சிட்டு, அம்மா நீங்கள் அப்படிலாம் எதுவும் சொல்லாதீங்க, சட்டமன்ற தேர்தலில் எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு ஓட்டு போடுங்க, அண்ணன் வந்தால் முதல் கையெழுத்தே வந்து சாராய கடையை நாங்கள் மூடுறது தான், அதனால் என்ன நடந்தாலும் நாங்கள் கவலைப்பட மாட்டோம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு வரேன். அப்போ இந்த 50 குடும்பமும், இந்த 50 குடும்பம் இன்னைக்கு நிற்கதியாக நிற்கிது, மண்ணை வாரி தூத்துது. உருப்படுமா ஸ்டாலின் குடும்பம்? விளங்குமா ஸ்டாலின் வம்சம்? சொல்லுங்க பாப்போம்.
ஸ்டாலின் அவர்கள் இது எல்லாத்துக்கும் சட்டப்பேரவையில இன்னைக்கு பதில் சொல்றாரு.
என்னென்ன
நான் வந்து மத்த எதிர்கட்சிகள் மாதிரி முன்னாடி இந்த கட்சிகள் மாதிரி வந்து ஓடி ஒளிய மாட்டேன், எல்லாத்துக்கும் தெளிவான பதில்களை கொடுக்குறேன்.
எங்க பதிலுன்னா
போன வருஷம் நடந்த சம்பவத்துல எத்தனை பேரை கைது பண்ணியிருக்கோம், மெத்தனால் எங்கேருந்து வந்தது, என்ன நடவடிக்கை எடுத்தோம்னு அத்தனையும் பதில் சொல்லியிருக்காரு.
இல்லைங்க
இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் என்ன பண்ண போறோங்கிறது லிஸ்ட் அவுட் பண்றாரு. அப்பா அம்மா இழந்த குழந்தைங்களுக்கு படிப்பு செலவு ஏத்துக்கிற மாசம் 5 லட்சம் வந்து டெபாசிட் பண்ணி வைக்கிறோம், அம்மா மட்டும் ஒரு பெற்றோர் இழந்துட்டாங்கன்னா 3 லட்சம் கொடுக்குறோம்னு என்னென்ன பண்ண போறோம் அடுத்த தீர்வு கொடுக்குறாரு.
இல்லைங்க, அதை தான் சொல்றேன். இது எல்லாமே வந்து தவறான நடவடிக்கைகள், முறையான நடவடிக்கை. இப்போ நான் கேட்குறேன், ஃபெலிக்ஸ் ஜெரால்டு அப்படின்னு ஒரு பத்திரிகையாளர், அவர் ஒன்றுமே செய்யலை, சவுக்கு சங்கரை நேர்காணல் செஞ்சார். இப்போ நீங்கள் என்ன நேர்காணல் செய்கிறது மாதிரி என்ன நேர்காணல் செஞ்சார். நான் பேசுறது எல்லாத்துக்கும் நான் தான் பொறுப்பு, நீங்கள் பொறுப்பு இல்லை. ஆனால் நீங்கள் தான் பொறுப்புன்னு சொல்லி ஃபெலிக்ஸ் ஜெரால்டு தான் அந்த சவுக்கு சங்கர் பேசுனதுக்கு காரணம்னு சொல்லி அவரை கைது பண்ணணும்னு தமிழ்நாடு போலீஸும் முயற்சி பண்ணுது. அவர் போய் டெல்லியில் இருக்கார். டெல்லியில் பத்திரிகையாளர் சம்மேளனத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போறார். அவர் அவங்க மனைவி கிட்ட பேசின ஃபோனு மற்ற ஃபோனெல்லாம் ஒட்டு கேட்டு அவர் டெல்லியில் இருக்காங்கிறத லொக்கேஷன் வரைக்கும் கன்ஃபார்ம் பண்ணி இங்கேருந்து விரட்டி போய் டெல்லியில் அவரை அரெஸ்ட் பண்ண போலீஸுக்கு karunapuram த்தில் kallasarayam விற்கிறது தெரியாதுன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய நாடகம், எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். அவன் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து 200 யார்டு தூரத்தில், 200 அடி தூரத்தில் kallasarayam விற்கப்பட்டிருக்கு. இந்த மரணம் அங்கே தான் வந்து நடந்திருக்கு. அப்போ இந்த நாடகத்தை நடத்துறதை வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருந்துட்டு நாடகம் நடந்து 50 பேர் செத்து போனதுக்கப்புறம் நாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறோம் அந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம்னா, விஓவை கைது பண்ணியிருக்கியா? சிப்பந்தியை கைது பண்ணியிருக்கியா? தாசில்தாரை கைது பண்ணியிருக்கியா? இல்லை ஆர்ஐயை கைது பண்ணியிருக்கியா? உங்கள் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மாவட்ட பொறுப்பாளர்கள், அந்த கிளை பொறுப்பாளர்கள் எல்லாரையும் கைது பண்ணியிருக்கீங்களா? இவங்களுக்கெல்லாம் தெரியாதா?
அரசியல் கட்சி சம்பந்தமா எங்க கட்சியாவே இருந்தாலும் நடவடிக்கை எடுப்போம் தொடர்பு இருந்தான்னு சொல்றாங்க.
ஏன் இவ்வளவு நேரம் எடுக்கலைங்கிற? அப்படி எடுத்தா தானே பயப்படுவான். நீங்க நடவடிக்கை உண்மையாவே எடுத்திருந்தா, உண்மையாவே நீங்க நடவடிக்கை எடுத்து அவர்கள் எல்லாம் வந்து நீங்க வந்து ஆயுள் தண்டனை அவர்களுக்கெல்லாம் கொடுத்திருந்தா, 50 பேர் செத்து போனதுக்கு காரணமா இருந்தவன் கொலகாரன் இல்லையா?
கொலகாரன் இல்லையான்னு நான் கேட்கிறேன். 50 பேர் செத்து போனதுக்கு காரணமாக இருந்தவர்கள் அனைவருமே குற்றவாளிகள் தானே? அவர்கள் எல்லோருமே கொலையாளிகள் தானே? அவர்கள் அனைவரும் காவல்துறையில் இருக்கிறவங்க எல்லாரும், ஒரு கடைசி கான்ஸ்டபிள்ல இருந்து தொடங்கி சிப்பந்தியிலிருந்து இந்த மாவட்ட கலெக்டர்ல இருந்து அத்தனை பேருமே வந்து கொலையாளர்கள் தானே? இவர்கள் மேலே எல்லாம் கொலை குற்றம் சுமத்தி இவர்களை எல்லாம் நீங்க தண்டிச்சிங்க அப்படின்னு சொன்னா வேற ஏதாவது ஒரு ஊர்ல சாராயம் விற்பானா? விற்கிறதுக்கு அந்த குடும்பம் அனுமதிக்குமா? அவன் பொண்டாட்டி புள்ள என்ன சொல்லும்? யோ, நீ பாட்டில் சாராயம் கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தேன்னா நாளைக்கு கைதாகி உள்ள போயிட்டேன்னா 14 வருஷம் உள்ள இருக்கணும். நீ ஆயுள் தண்டனைக்கு உள்ள போயிட்டேன்னா நான் என்ன பண்றதுன்னு அந்த குடும்பம் தடுத்து நிறுத்துமா நிறுத்தாதா? அந்த மாவட்ட நிர்வாகம் பயப்படுமா பயப்படாதா? திமுக காரர்கள் தான் கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க. அது அண்ணா திமுக பீரியடா இருந்தாலும் திமுக காரர்கள் தான் காய்ச்சுறாங்க. அது திமுக பீரியடா இருந்தாலும் திமுக காரர்கள் தான் காய்ச்சுறாங்க.
இப்ப காய்ச்சல் திமுக தான் சொல்றீங்க. தொடர் இது எப்ப கலாச்சாரம் காய்ச்சா திமுக காரங்க தானா?
ஒருத்தன் 30 வருஷமா கள்ளச்சாராயம் காய்ச்சிக்கிட்டு இருக்கான்னு சொல்றாங்க. 30 வருஷமா திமுக ஆட்சியா இருக்கு? இல்ல இல்ல. இந்த சின்னத்துறைங்கிறவன் 30 வருஷமா கள்ளச்சாராயம் காய்ச்சறான். அவனுக்கு பேரே சாராய வியாபாரின்னு தான் லோக்கல்ல பேருங்கிறாங்க. அப்ப அவன் அண்ணா திமுக பீரியட்லையும் அவன் தானே காய்ச்சிருக்கான், திமுக பீரியட்லையும் அவன் தானே காய்ச்சுறான். 30 வருஷமா காய்ச்சிருக்கான். அவன் மேல கடந்த 30 வருஷமா 70 வழக்கு இருக்கு அப்படிங்கிறாங்க. அப்ப திமுக காரர்கள் தான் துணிச்சலா கள்ளச்சாராயம் காய்ச்சுறாங்க. இப்பம்மா சினிமாவில் வந்து பாத்தீங்கன்னா, சினிமாவில் வந்து கள்ளச்சாராயம் காய்ச்சுறவன், இந்த மாதிரி கொலை கொள்ளை பண்றவன், மணலெல்லி விற்கிறவன், மலையை வெட்டி விற்கிறவன், இவன்லாம் வில்லன் தாம்மா செய்வான் அந்த வேலையெல்லாம். ஹீரோ செய்ய மாட்டான். புரியுதா? அப்ப சமூகத்தில் இதை செய்யறான்னா அவன் யாரு? கெட்டவன் தானே, அவன் வில்லன் தானே, அவன் இந்த சமூகத்திலிருந்து அகற்றப்பட வேண்டியவன் தானே. இவன் செய்யறவனை அனுமதிக்கிறானா அப்படின்னு சொன்னா, இந்த அரசு அனுமதிக்குது அப்படின்னு சொன்னா இந்த அரசும் வில்லன் தானே. இந்த அரசை எப்படி கதாநாயகனை ஏற்றுக்க முடியும் சொல்லுங்க பார்ப்போம். 40 தொகுதியிலையும் மக்கள் உங்களுக்கு வாக்களித்து 40க்கு 40 நாங்கள் வென்றோங்கிறீங்க. கள்ளச்சாராய ஆட்சி கள்ளக்குறிச்சியே சாட்சின்னு மக்கள் இன்னைக்கு காரி துப்புறாங்க. புரியுதுங்களா? 40 பேர் செத்த உடனே இணையதளங்களில் போடுறான், 40க்கு 40 இதுக்கு தான் கொடுத்தோமா, 40 பேரை கொல்றதுக்கு அப்படின்னு சொல்லி. திமுக வெக்கப்படணும், திமுக அசிங்கப்படணும், திமுக தார்மீக பொறுப்பேற்று தன் ஆட்சியை கலைக்கணும். எங்களால் ஆட்சி செய்வதற்கு நாங்கள் தகுதியற்றவர்கள். ஒரு முறையா சாதாரணமா வந்து கள்ளச்சாராயத்தை கூட தடுத்து நிறுத்த முடியாதவர்கள் நாங்கள். எங்க நீ பாருங்க, எங்கேயாவது ஒரு நாள் ஒரு தடவை நடந்து இதுக்கப்புறம் நடக்க விட மாட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா நீங்க நம்பலாம். போன வருஷம் தானே நடந்துச்சு, போன வருஷம் நடந்துச்சு. அதுக்கப்புறம் நீங்க என்ன செஞ்சிருந்துருக்கணும் சொல்லுங்க பாப்போம், என்ன செஞ்சிருக்கணும்? ஒட்டு மொத்தமாக எல்லா ஸ்ரீமதி இறந்து போயிட்டா கள்ளக்குறிச்சியில், ஸ்ரீமதி இறந்து போயிட்டா. அதே கள்ளக்குறிச்சியில் பக்கத்தில் குதிரை வண்டியை வச்சு பொழைச்சிக்கிட்டு இருந்த ஒரு பையனை ஸ்டேஷனுக்குள்ளே வச்சு அடிச்சு கொன்னாங்க, காவல்துறை அடிச்சு கொன்னாங்க, கஸ்டடி மர்டர். அது பற்றி எதுவுமே பேசாத முன்னாள் டிஜிபி சைலேந்திர பாபு அவர்கள் ஸ்ரீமதி இறந்து போன உடனே கள்ளக்குறிச்சிக்கே ஓடினார். ஓடி போய் என்ன சொன்னார்? இது ஸ்கூல் மேலே எந்த தப்பும் இல்லை, அந்த பொண்ணு வந்து இறந்தது வந்து தற்கொலை தான் பண்ணிக்கிச்சு அப்படின்னார். இப்போ வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. வழக்கில் இப்போ வந்து ஸ்ரீமதி கொலை செய்யப்பட்டால் அப்படின்னு நிரூபணம் ஆயிடுச்சுன்னு வைங்க, சைலேந்திர பாபும் குற்றவாளியா இல்லையா? நான் கேட்கிறேன். அப்போ உன்னோட விசாரணை செய்வதற்கு தகுதியற்ற அதிகாரியா இல்லையா? தமிழ்நாட்டில் நடந்த எந்த குற்றத்துக்கும் நேர செல்லாத சைலேந்திர பாபு இந்த வழக்கை மட்டும் விசாரிக்கிறதுக்கு நீங்க ஏன் நேரா போனீங்க? இந்த அரசு கேள்வி கேட்டுச்சா இல்லையா? கேட்கவே இல்லை. புரியுதா உங்களுக்கு? அப்ப இதுல எல்லாம் ஏதோ பிரச்சனை இருக்குல்ல. அது போலதான் இந்த கள்ளக்குறிச்சி விவகாரத்துல டிஜிபி உடனே போயிருக்கணுமா இல்லையா? போய் அது என்ன நடந்துச்சுங்கிறத கிளியர் கட்டு விசாரணை செஞ்சு இம்மிடியட்டா வந்து அவர்கள் அத்தனை பேர் மேலேயும் நடவடிக்கை எடுத்து இந்நேரம் வந்து ஒரு 500 பேரை கைது செஞ்சிருக்கணும். கைது செஞ்சு இவங்க எல்லாம் குற்றவாளிகள்னு அவன் மேல எல்லாம் வந்து சார்ஜ் ஷீட் வந்து இந்நேரம் போட்டிருந்திருக்கணும். ஏன் நடவடிக்கை எடுக்கல? திரும்ப திரும்ப நாடகம் போடுறீங்க, அந்த நாடகத்துக்கு நாங்களும் போய் நின்று நடிக்கணுங்கிறீங்க.
சரக்கு அந்த யாரு கள்ளச்சாராயத்தை வித்தாங்களோ அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய தொடர்புடைய எல்லாரையும் கைது பண்ணிருக்காங்க. கணவன், மனைவி, சகோதரரை அவங்க யாருக்கிட்ட இருந்து அந்த சாராயத்தை வாங்கினாங்க அவங்களையும் கைது பண்ணியிருக்காங்க.
அம்மா, அதுதான் நான் திரும்ப திரும்ப சொல்றேன். வீரப்பன் அவர்களை சந்திரமனை கடத்தினாருன்னு சொல்லிட்டு வீரப்பனை கைது செஞ்சதுக்கும் இந்த கள்ளச்சாராயம் வித்தான்னு கண்ணுக்குட்டியையும் அவன் பொண்டாட்டியையும் அவன் தம்பியையும் கைது செய்யறதும் ஒண்ணுதாம்மா. இவங்கெல்லாம் வந்து சப் டீலர்ஸ். அவன் பெரிய பெரிய முதலாளிகிட்ட போய் கை கட்டி நின்று வாங்கிட்டு வர்றவன். கண்ணுக்குட்டி வீட்டை பார்த்தீங்களா குடிசை, கண்ணுக்குட்டி மனைவியை பார்த்தீங்களா பஞ்ச பராரி. அவங்க அதை வாங்கி வந்து விற்றாங்கன்னா 100 பேக்கெட் விற்றாங்கன்னா அவங்களுக்கு 100 ரூபா கிடைக்கும். புரியுதா உங்களுக்கு? இந்த வேலையை செய்யாதீங்கிறேன். யாரு காரணம்னு அடியில போ, நுனி வரைக்கும் போய் எவன் இதுக்கு காரணம்னு சொல்லி அவனை கண்டுபிடிச்சு அவன் மேல அவன் சொத்தை பறிமுதல் செஞ்சு அந்த சொத்தை இப்ப இந்த இவ்வளவு 30 வருஷமா கள்ளச்சாராயம் வித்துருக்காங்கல்ல, இதுக்கு வந்து கோடி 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 கோடியா சம்பாரிச்சிருக்காங்க. அந்த சொத்தை பறிமுதல் பண்ணி அந்த சொத்தை நீ வந்து இந்த மக்களுக்கு கொடுத்தேன்னு வச்சுக்க, ஒரு ஆளுக்கு 1 கோடி கொடு, 1 கோடி கொடு, நாங்க வந்து நின்று கூட நின்று நாங்க கை தட்டுறோம். பறிமுதல் பண்றதுக்கு திராணி இருக்கா? பறிமுதல் பண்றதுக்கான தகுதி இருக்கா? யோக்கியதை இருக்கா? அந்த சிந்தனை வருமா முதல்ல உனக்கு மூளையில? திமுக காரனை அடிச்சு அவன் சம்பாதிச்ச கள்ளச்சாராய சொத்தெல்லாம் பறிமுதல் செய்வதற்கான யோக்கியதை ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கா? அன்னைக்கு சொல்ல சொல்லுங்க. ஸ்டாலின் கூட நாங்களும் போய் நிக்கிறோம். அப்ப ஏமாத்துறீங்க மக்களை. ஏமாத்துறதுக்கு என்னென்ன வேலை செய்யணுமோ அதெல்லாம் செய்யறீங்க நீங்க. அதைத்தானே செய்றீங்க, நாடகம் தானே நடத்துறீங்க. அப்ப கெட்டவர்கள் யாரோ அந்த கெட்டவர்களுக்கு துணை போற செயல் இந்த 10 லட்ச ரூபாய் பணம் கொடுக்கறது. நாளைக்கு அவன் என்ன செய்வான்? கள்ளச்சாராயம் காய்ச்சி வித்தோம்னா குடிச்சிட்டு செத்தான்னா அரசு 10 லட்ச ரூபா கொடுத்து எல்லாத்தையும் ஆஃப் பண்ணிடும், நமக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லி இன்னும் 4 பேர் விற்க வருவான். அதான் நடக்கும்.
அந்த குடும்பம் காப்பாத்தணும்ல சார். அவங்க அந்த சம்பாத்தியத்துக்கு மூலாதாரமா இருந்தாங்களோ இறந்துட்டாங்க. மூலாதாரமா இருந்தாங்க இறந்துட்டாங்கிறப்போ அது அரசு காசு கொடுத்து அவங்க குடும்பத்தை பாதுகாக்க வேண்டிய அரசோட பொறுப்பு.
அதை என்ன செய்யணும் அப்படின்னா, எவன் கள்ளச்சாராயம் விற்று கொள்ளை அடித்து கோடி கோடியாக சொத்து சேர்த்து வச்சிருக்கானோ அவன் சொத்துக்கள் அனைத்தையும் அரசு பறிமுதல் செய்து அந்த பணத்திலிருந்து கொடுக்கணும். எங்க பணத்திலிருந்து ஏன் கொடுக்குற? நாங்கள் வரி கொடுக்குற பணத்திலிருந்து எதுக்கு எடுத்து கொடுக்குற? சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு சாராயம் சேர்த்துட்டு கொடுத்தவன் அன்றாடம் காட்சிகள். இன்னும் சொல்ல போனீங்கன்னா அவர்கள் எல்லாம் வந்து தாழ்த்தப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள். ஒடுக்கப்பட்ட மக்களை சாராயம் குடிக்க வைக்கணும், உழைக்கிற மக்களை சாராயம் குடிக்க வச்சு சிந்தனையற்றவர்களாக மாற்றி அவர்கள்ட்ட அவங்க ஓட்டை பறிக்கணுங்கிறது தானே உங்கள் நோக்கம். நீங்கள் தேர்தல் களத்தில் கோழி பிரியாணி கள்ளச்சாராயமும் கொடுக்கல. நீங்கள் சொல்லுங்கள் பாப்போம், திமுக சொல்ல முடியுமா? திமுக கூட்டணியில் இருக்கிறவன் எவனாவது சொல்ல முடியுமா? வாக்குக்கு நாங்கள் காசு கொடுக்கல, கோழி பிரியாணி வாங்கி கொடுக்கல, கள்ளச்சாராயத்தை நாங்கள் ஊற்றி கொடுக்கலன்னு சொல்லுங்கள் பாப்போம். எல்லாருக்கும் டாஸ்மார்க்லேருந்து தான் வாங்கி கொடுத்தீங்களா நீங்கள்? டாஸ்மார்க் சாராயம் வந்து 150 ரூபா அப்படின்னா kallasarayam 50 ரூபாய் கிடைக்குது. அப்போ கள்ளச்சாராயத்தை தானே வாங்கி கொடுக்குறீங்க நீங்கள். அப்போ கள்ளச்சாராயத்தை நடத்துகிறத நீங்கள் தானே ஏன் நடத்துறீங்க? அப்போ இன்னைக்கு ஒரு சம்பவம் நடந்துருச்சுன்னா ஒரு நாடகமா? அந்த நாடகத்தில் ஒரு நடிகனா நாங்களும் போய் நிற்கணுமா? எங்கள் அண்ணன் செந்தமிழன் சீமானும் அந்த நாடகத்தில் போய் பங்கேற்கணுமா? நாங்கள் இந்த அரசை துடைத்தெறிய வேண்டும். இந்த அரசு என்பது மக்கள் விரோத அரசு. இந்த அரசு என்பது மக்களுக்கு ஒருபோதும் நல்லது செய்கிற எந்த திட்டத்தையும் கொண்டு வராது. இது மக்களை ஏமாற்றும். அதனால இந்த அரசை வீழ்த்துவதற்கான யூகங்கள் தான் நாங்கள் வகுப்பமே ஒழிய நாடகங்களில் நாங்கள் பங்கேற்க மாட்டோம்.
கண்டிப்பா இவ்வளோ பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கு. இது எல்லாமே ஒரு கண் துடைப்பு நாடகம். இப்ப இருக்கக்கூடிய பிரச்சனைகளை வந்து அவங்க முழுசா தீர்க்க போறது கிடையாது. மக்களை ஏமாத்துறதுக்கான வேலைகளை வந்து ஆளும் அரசு செய்து அதை வச்சு அரசியலா ஆக்குறதுக்காக எதிர்கட்சிகள் இந்த வேலைகள் எல்லாம் செய்யறாங்க. நாங்க மக்கள் பக்கம் நிற்போம், அதுக்கான போராட்டத்தை முன்னெடுப்போம்னு சொல்லியிருக்கீங்க. seeman அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத நாங்களும் எதிர்பார்த்து இருக்கோம். இவ்வளவு நேரம் என்னுடைய கேள்விகளுக்கு மிக நேர்த்தியான தெளிவான பதில்களை கொடுத்ததுக்கு நன்றி சார்.
மிக்க மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம் தங்கச்சி.